நொய்யல் ஆற்றில் மீண்டும் சாயக்கழிவு, மஞ்சள் நிறத்தில் தண்ணீர் வருவதால் விவசாயிகள் அதிர்ச்சி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையில் பெய்யும் மழைநீர் நொய்யல் ஆறாக கோவை, திருப்பூர் வழியாக karur மாவட்டம் நொய்யல் என்கின்ற இடத்தில் காவிரி ஆற்றில் கலக்கிறது. கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு பகுதியில் பெய்து வரும் மழை பொழிவால் நொய்யல் ஆற்றில் அண்டை மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் சாயப்பட்டறை தொழிற்சாலையிலிருந்து மழை நீருடன் சேர்ந்து கழிவு நீரை வெளியேற்றி வருகின்றனர். நொய்யல் ஆற்றில் தண்ணீர் மஞ்சள் நிறத்தில் வருவதால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கழிவு நீரால் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் காவிரி ஆற்றில் கலக்கும் போது டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு குடிநீருடன் கலந்து செல்கிறது. இதனை பொதுமக்கள் பருகுவதால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்கள், விவசாயிகள் கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Okay okay okay.